முதல் லைக் வாங்க. நன்றி. நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க. வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா எல்லாரும்? ரமலான் கொண்டாட அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள் சொல்லலாம் வாங்க. ஹாய் வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நண்பன் டீகோரேஷன் திருநெல்வேலி. ஹாய் வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? புதுசாக நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
மெத்திகை பாய்ஸ் ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊரா? எனக்கு அரியலூருங்க. அரியலூர், அரியலூர். ஹாய் நண்பர்களே, வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா? ரமலான் கொண்டாடுற அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேர்ந்து நம்மளாம் சொல்லலாம். அபேடு I love you. தப்பு இல்லை, நம்மளாம் சொல்லாதீங்க சரிங்களா? நல்லா பேசுங்க வாங்க. I love யூலாம் சொல்கிற வயசு கிடையாது நமக்கு இனிமே, சரிங்களா? அந்த வயசெல்லாம் கடந்து வந்துட்டோம், அதெல்லாம் வேணாம், நல்லா பேசுங்க. ஹாய் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த நாள் எப்படி போயிட்டுருக்கு? மதியம் சாப்பிட்டாச்சா எல்லாரும்? வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Smile please. ஏதாவது காமெடி சொல்லுங்க சரிங்களா? ஏதாவது ஒரு ஜோக்குன்னு சொல்லுங்க, காமெடி சொல்லுங்க, சிரிக்கலாம், எல்லாரும் சிரிக்கலாம். மணிகண்டன் வாங்க, இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். ஆமாங்க, நம்மளும் எல்லாருக்கும் ரமலான் கொண்டாடுற அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள்ங்க. வாங்க மணிகண்டன், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? TVS residency hi. Vadalur Siva வாங்க வாங்க. வடலூர் சிவா வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டாச்சா? வாங்க. இது ஒன்று. வணக்கம் நண்பர்களே, வாங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த நாள் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போகுதுங்களா? கழுகுமடியா வாங்க. நீங்க என்ன ஊர்னு சொல்லுங்கன்னு கேட்டேன் ஒரு முறை, நீங்க சொல்லவே இல்லை. கழுகுமடி. ஹாய் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அப்படிங்களா? திருவாரூர் முத்துப்பேட்டைங்க. சரிங்க சரிங்க சரிங்க, நல்லது நல்லது நல்லது. ஹாய் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் என்ன? சிக்னல் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனால் கிடைக்கல. ஹாய் நண்பர்களே, வாங்க, வணக்கம். நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போச்சு? வாங்க, எப்படி போயிட்டு இருக்கு?
அனைவருக்கும் வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? வணக்கம் நண்பர்களே, வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் வணக்கம். பிரச்சனை நெட்வொர்க் கிடைக்கலீங்களா? என்னங்க பண்ணுறது, நெட்வொர்க் தாங்க ப்ராப்ளமாக இருக்குது. சாரி, ஃபுல்லாக தான் காமிக்குது. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வாங்க, எப்படி இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஸ்டில் ஆகுது அப்படியா? ஓ thank you thank you இந்த தகவல் சொன்னதுக்கு. சாரி. வணக்கம் நண்பர்களே, வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போது ஓகே ஓகேங்க ஓகேங்க. இந்த ஜஸ்ட் இந்த லொக்கேஷனை பிடிச்சிடுறேன் அப்படியே. ஹாய் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? ஒரு லைவ் ஒன்று போட்டா வந்தாதானே நல்லாயிருக்கும், வந்தாதானே நல்லாயிருக்கும். கன்னிவேல் ஹாய் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? புதுசாக நம்ம லைவ் போகிறீங்கன்னு நினைக்கிறேன், வாங்க. சதீஷ் அண்ணா வாங்கண்ணா. வணக்கண்ணா, சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன வேலைண்ணா போயிட்டுருக்கு? நீங்கள் நான் சாப்பிட்டேண்ணா. சாப்பிட்டாச்சுண்ணா, நான் சாப்பிட்டேண்ணா.